சிங்கம் சொன்ன பாடம். ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு சிங்கம் இருந்தது. அதுதான் அந்த காட்டிற்கு ராஜா. அது எப்போதும் கம்பீரமாகச் சுற்றித் திரியும். ஒரு நாள் அந்தச் சிங்கம் ஒரு மரத்தடியில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தது. அப்போது அதன் அருகிலிருந்த ஒரு மரக்கிளையில் ஒரு குரங்கு அமர்ந்திருந்தது. அந்த குரங்கு, அடே சிங்கம், நீ எல்லாம் என்ன ராஜா? உன்னால் என்னைப் போல மரத்தில் ஏற முடியுமா? என்று கேலியாகக் கேட்டது. சிங்கம் மெதுவாகத் தலையை தூக்கி அந்த குரங்கை பார்த்தது. அதுக்கு கோபம் வரவில்லை. அதற்கு பதிலாக அது அமைதியாக சிரித்தது. நண்பனே, என்றது சிங்கம், உன்னால் மரத்தில் நன்றாக ஏற முடியும். ஆனால் என்னால் வலிமையுடன் இந்த காட்டை வழிநடத்தவும் ஆபத்திலிருந்து எல்லா உயிர்களையும் காக்கவும் முடியும். குரங்கு தன் தவறை உணர்ந்து தலை குனிந்து மன்னிப்பு கேட்டது. அன்று முதல் அந்த குரங்கு யாரையும் கேலி செய்யவில்லை. கதை சொல்லும் நீதி: ஒவ்வொருவரும் தனித்துவமான திறமைகளைக் கொண்டவர். ஒருவரை பார்த்து மற்றவர் குறைத்து மதிப்பிடக்கூடாது.